Ambulimama viewers எல்லாருக்கும் வணக்கம். ஆடற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படித்தாங்க இங்கே ஒருத்தனுக்கு எல்லா வித்தையும் தெரிஞ்சிருக்கு. அவன் அப்படி என்ன செஞ்சான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து கதையை கேட்போம். கதையோட தலைப்பு வாமனனின் சக்தி. முன்னொரு காலத்தில் நேபாள நாடு மந்திரவாதிகள் நிறைஞ்ச நாடாக இருந்துச்சு. அங்கே சாதாரணப்பட்டவங்க கூட சில மந்திர சக்திகளை பெற்றிருந்தாங்க. ஒரு கிராமத்தில் வாமனன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் மாடு மேய்க்கிறவன். ஒரு நாள் அவன் சாயங்கால நேரத்தில் மாடுகளை மேய விட்டுட்டு அங்கே இருக்கிற ஊர் சத்திரத்துக்கு வந்து தாகம் தணிச்சுக்கிறதுக்காக அங்கே இருக்கிற கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து குடித்தான். அப்போ சத்திரக்காரங்க கூட ஊருக்காரங்க சில பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. வாமனனும் அவங்க கூட கலந்துட்டான். அப்போ பெரிய பண்ணையார் என்ன கேட்டார்னா, என்ன வாமனா, நீ பாட்டுக்கு இங்கே வந்துட்டியே, யாராச்சுக்கிட்ட மாடுகளை பார்த்துக்க சொல்லிட்டு வந்தையா அப்படின்னு கேட்டார். வாமனன் அதுக்கு, இல்லை, ஆனால் நான் இங்கிருந்தே எதை சொன்னாலும் அதுபடி மாடுகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட பெரிய பண்ணையார், அப்படியா, எங்க ரெண்டு மாடுகளை இப்போ இங்கே வரவழ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். வாமனனும் ஏதோ ஒரு மந்திரத்தை உச்சரிச்சான். இரண்டொரு வினாடிகளில் சலங்கைகள் குலுங்க ரெண்டு காளைகள் ஓடி வந்து வாமனனுக்கு பக்கமாக நின்றுச்சு. அதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. வாமனன் அந்த காளைகள் கிட்ட, சரி இனி நீங்க உங்க மந்தைகளுக்கு போங்க அப்படின்னு சொன்னா. உடனே அந்த ரெண்டு காளைகளும் போயிடுச்சு. அதை பார்த்த ஒருத்தன், அதெல்லாம் சரி, இந்த ரெண்டு காளைகளும் மற்ற மாடுகள் கூட போய் சேருமா என்ன அப்படின்னு கேட்டான். வாமனன் அதுக்கு, அட சந்தேகம் இருந்தா யாராச்சும் போய் பார்த்துட்டு தான் வாங்களே அப்படின்னு சொன்னான். இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் அந்த காளைக்கு பின்னாடியே போய் அந்த ரெண்டும் தம்முடைய மந்தையில போய் சேர்ந்ததை பார்த்துட்டு வந்தாங்க. இன்னொரு தடவை அந்த ஊர் பணக்காரர் ஒருத்தர் காளைக்கண்ணை வாங்குறதுக்காக வாமனனை அழைச்சிட்டு அடுத்த ஊர் சந்தைக்கு போனார். அங்கே நிறைய கண்ணுக்குட்டிகளை பார்த்துட்டு கடைசியாக ஒரு காளைக்கண்ணை வாங்கலா அப்படின்னு முடிவு பண்ணி அதை வாங்கி வாமனன் கிட்ட ஒப்படைச்சிட்டு, வாமனா இது நீ ஓட்டிட்டு வா, நான் முன்னதா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த பணக்காரர் இருட்டுறப்ப தன்னோட வீட்டை அடைஞ்சாரு. வாமனனும் அந்த காளைக்கண்ணுக்கிட்ட, இங்கே பாரு, நீ அவரோட வீட்டில் போய் இரு, நான் இங்கே ஒரு வேலையை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா வர அப்படின்னு சொல்லி அதை அனுப்புனான். அதுவும் வாமனனோட ஊரில் இருக்கிற அந்த பணக்காரரோட வீட்டுக்கு போச்சு. வாமன தன்னோட வேலையை முடிச்சுட்டு இருட்டுனதுக்கு அப்புறமா தான் தன்னோட ஊரை அடைஞ்சான். அப்ப அவன் அந்த பணக்காரரோட வீட்டு வாசல் அடைஞ்சப்ப புது காலக்கண்ணு உள்ள போகாம வாசல்லையே படுத்து கிடந்துச்சு. வாமன அதை எழுப்புனதுக்கு அப்புறமா தான் அது எந்திரிச்சு பணக்காரருடைய மாட்டு தொழுவத்துக்குள்ள போச்சு.
அந்த காளைக்கண்ணு வாமனன் சொன்ன மாதிரியெல்லாம் நடந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த காளைக்கண்ணு ஒரு நாள் அவனையே முட்டை வந்துச்சு. அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் இப்படியே அந்த காளைக்கண்ணு முட்டுறதுக்கே வந்துச்சு. வாமன அது யாரோ ஒருத்தருடைய செய்வினை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான். உடனே வாமனன் என்ன பண்ணுனானா, ஒரு மரத்துல இருந்து சின்ன கிளைகளை எல்லாம் உடைச்சு தொடப்பமா கட்டி அந்த கண்ணுக்குட்டியுடைய தொழுவத்தை அழுத்தி பெருக்குனான். அப்போ ஒரு இடத்துல இருந்து ஐயோ அடிச்சு கொல்லறானே அப்படிங்கிற குரல் கேட்டுச்சு. அவன் திரும்பி பார்த்தப்ப அந்த தொழுவத்துல வேலை செய்யற ஒருத்தன் நிறுத்து நிறுத்து அப்படின்னு கத்திட்டே ஓடி வந்தான். அவனோட முதுகுல பார்த்தா நிறைய கீறல்கள் இருந்துச்சு. அதிலிருந்து ரத்தம் சொட்டிட்டு இருந்துச்சு. வாமன மந்திரம் சொல்லி தரைய பெருக்குனதுனால அந்த வேலையாளுடைய முதுகுல கீறல்கள் விழுந்துச்சு. வாமனன் அவன்கிட்ட, நீ உன்னுடைய கைவரிசைய என்கிட்டவா காட்டுற? இன்னொரு தடவை இப்படி கன்றை ஏவுன உன்னுடைய உசுறு போயிடும், ஜாக்கிரதை அப்படின்னு அவனை எச்சரிக்கை பண்ணி அனுப்பி வச்சான். அந்த வேலையாளும் மந்திர சக்தி கொண்டு வந்தா. ஆனா அவனோட சக்தியை வாமனனுடைய சக்தி அடக்க வல்லது. அதனால அவன் பணிஞ்சு போனான். அப்படித்தான் ஒரு தடவை கிராம தலைவர் சில பேர் தம்முடைய வயல்களில் அறுவடை முடிச்சு தானியத்தை வண்டிகளில் ஏற்றி அவங்கவுங்களுடைய வீடுகளுக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. 5-6 வண்டிகள் கூட 10-12 ஆட்களும் போயிட்டு இருந்தாங்க. அவங்க கூட வாமனனும் போனான். வண்டிகள்லாம் ஏரிக்கரையில கொஞ்ச நேரம் நின்றுச்சு. வண்டிக்காரங்க எருதுகளுக்கு தண்ணி காட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க அங்கே கொஞ்ச நேரம் இளைப்பாறினாங்க. பொழுதுபோக்க ஏதேதோ பேசிட்டும் இருந்தாங்க. அப்போ ஒருத்தன், அதோ ஒரு நாய் ஓடுது பாரு அப்படின்னு சொன்னான். அதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அந்த நாய்க்கு பின்னால அதோட சொந்தக்காரன் போகல. அது மட்டும் இல்லை, அந்த நாய் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வேகமா ஓடிட்டு இருக்கிறது மாதிரி தோணுச்சு. வாமன அந்த நாயை கூர்ந்து கவனிச்சுட்டு, இந்த நாய் தானா ஓடலை, யாரோ ஏவி விட்டதால தான் ஓடுது அப்படின்னு சொன்னான். அப்போ ஒருத்தன், இதை யாரு எதுக்காக ஏவிடணும் அப்படின்னு கேட்டான். வாமனன் உடனே, ஆமா அதைத்தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ செஞ்சான். அப்ப நாய் திரும்பி தான் வந்த வழியாவே ஓடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு குதிரை மேல அமர்ந்து ஒருத்தன் வாமனனும் மற்றவங்களும் இருந்த இடத்துக்கு வந்தான். அவன் தன்னோட குதிரையை நிறுத்தி கீழே இறங்கி, யாரு என்னோட நாயை திருப்பி அனுப்புனது அப்படின்னு கோபமா கேட்டான். வாமனன் அதுக்கு, அது யாரோ எங்களுக்கு என்ன தெரியும், எங்களை எதுக்காக கேட்குற? ஆமா யாரு நீ, அதை சொல்லிட்டு போ அப்படின்னு வழி மறிச்சான். மற்றவங்களும் அவனை சூழ்ந்துட்டாங்க.
அதுக்கு அவன், நான் ஒரு மிருக வைத்திய, என்னோட நாயை ஏவி மந்தைகளில் மிருகங்களை கடிக்க வைப்பேன். அதுக்கப்புறமா நான் போய் அந்த மிருகங்களை வெறி நாய் கடிச்சிட்டதா சொல்லி பணம் பறிப்பேன். வெறிய போக்குறதுக்காக அதுக்கு குடிக்கிற கழுநீர்ல ஏதோ மருந்து கலக்கிறது மாதிரி நடிப்பேன். உண்மையில என்னோட நாய் வெறி பிடிச்சது இல்லை, அதனால அந்த மிருகங்களுக்கு ஒரு கெடுதலும் ஏற்படாது அப்படின்னு சொன்னான். எப்படியோ அவனோட குட்டு வெளிப்பட்டுச்சு. அப்பத்திலிருந்து அவனை யாரும் தம்முடைய மிருகங்களுக்கு வைத்தியம் செய்ய கூப்பிடுறதில்ல. வாமனனின் சக்திங்கிற இந்த கதை இத்தோடு நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.